ஒருமுறை அஸ்தினாபுரத்துக்கு வந்திருந்தார் கிருஷ்ண பரமாத்மா. காலை நேர நியமங்களை எல்லாம் முடித்துக்கொண்டு பாண்டவர்களை பார்க்க செல்கின்றார். வாசலில் இருந்தே வரவேற்ற யுதிஷ்டிரரின் முகம் அன்று மிக வாட்டத்தோடு இருப்பதை குறிப்பால் உணர்ந்து கொள்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. உள்ளே வந்து அமர்ந்தவர் தர்மரை பார்க்கின்றார். அவரோ தலை குனிந்து அமர்ந்திருக்கின்றார். மைத்துனா, ஏன் என்னவோ போல் இருக்கிறாய்? உடல் உபாதை ஏதுமில்லையே என்று கேட்கின்றார் கிருஷ்ணர். இல்லை கிருஷ்ணா, இரவில் சரியாக தூங்கவில்லை. உறக்கம் வரவில்லை என்றால் அது நிம்மதியின்மையை குறிக்கின்றது. உன் மனம் அமைதி இல்லாமல் இருக்கிறதா என்ன? அப்படி அசம்பாவித சம்பவம் எதுவும் அஸ்தினாபுரத்தில் தற்போது நிகழ்ந்ததாக தெரியவில்லையே. அசம்பாவிதம் எல்லாம் இல்லை கண்ணா, ஒரு விஷயத்தை பற்றி யோசித்தேன். அது என்னை தூக்கமில்லாமல் செய்துவிட்டது. தர்மா, மனம் வேதனைப்படும் எதுவாக இருந்தாலும் யாரிடமாவது அதை வெளிப்படுத்திவிட வேண்டும். இல்லையென்றால் அது உள்ளத்தை அரித்து அரித்து பெரும் துன்பத்தை வரவழைத்துவிடும். என்னிடம் சொல், எதுவாக இருந்தாலும் சொல், என்னால் தீர்க்க முடிகிறதா என்று யோசிக்கிறேன். தர்மர் சற்று தயங்கிவிட்டு ஒரு கேள்வி கேட்டார். கிருஷ்ணா, பாண்டவர்களாகிய நாங்கள் நல்லவர்கள்தானே? அதில் என்ன சந்தேகம்? அதனால் தான் நான் உங்களோடு இருக்கிறேன். எங்களின் அருங்குணங்கள்? எது வந்தாலும் நீதியின் பக்கம் நிற்கும் துணிவு, நல்லவருக்கு உதவும் பாங்கு, எளியோருக்கு இரங்கல் என உங்கள் ஐவரி நற்குணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாமே. அத்தனையும் ஒருங்கே பெற்றவனாக நீ இருக்கும்போது உன் தலைமையில் உன் தம்பிமார்களும் அப்படித்தானே இருப்பார்கள்? சரி, தான தர்மத்தில் அதையும் நீங்கள் செய்து கொண்டுதானே இருக்கிறீர்கள்? அப்படியானால் கொடைக்கு சிறந்தவன் கர்ணன் என்று உலகமே பாராட்டுகிறதே, நாங்கள் அவனை விட எவ்விதத்தில் குறைந்து போனோம்? இந்த எண்ணம் தான் என்னை இரவெல்லாம் உறங்க விடாமல் செய்கின்றது. கிருஷ்ண பரமாத்மாவின் அதரங்களில் மென்னகை நெளிகின்றது. தர்மரின் முகத்தையே உற்று பார்த்தார். சரி, வா என்னோடு, உன் தம்பிகளையும் அழைத்துக்கொள். உன் சந்தேகத்துக்கு விடை கிடைக்கிறதா என பார்ப்போம். கிருஷ்ணர் முன்னே செல்ல பாண்டவர்கள் பின்தொடர்கிறார்கள். அஸ்தினாபுரத்தின் எல்லையை தாண்டி ஓரிடத்திலே எல்லோரையும் நிற்கச் செய்கின்றார் கிருஷ்ணர். அங்கே கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய வலக்கரத்தை உயர்த்துகின்றார். அங்கே இரண்டு சிறு மலைகள் தோன்றுகின்றன. ஒன்று தங்கமலை, மற்றொன்று வெள்ளிமலை. இப்போது கிருஷ்ணர் தொடர்கின்றார். ஒரு சின்ன பரீட்சை தர்மா, நீயும் உன் தம்பிகளும் சேர்ந்து இந்த இரு குன்றுகளையும் தானமாக கொடுக்க வேண்டும். யாருக்கு வேணுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு நிபந்தனை, மாலைக்குள் கொடுத்து விட வேண்டும். முடியுமா? அது நடந்தால் கர்ணனை விட நீங்கள் சிறந்தவர்கள் என்று நான் ஒப்புக்கொள்கிறேன். உலகுக்கே எடுத்து சொல்கிறேன் என்று சொல்லுகின்றார். தர்மர் தன்னுடைய தம்பிகளை பார்க்கின்றார். வலுவிற்சிறந்த பீமனும் வில்லிற் சிறந்த அர்ஜுனனும் நகுலனும் சாஸ்திரத்தில் சிறந்த சகாதேவனும் எல்லோருமே களம் இறங்குகிறார்கள்.
அந்த பக்கம் வருவோர் போவோரையெல்லாம் அழைத்து தங்க குன்றையும் வெள்ளி குன்றையும் வெட்டி வெட்டி கொடுக்கின்றார்கள். மாலை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. ஆனாலும் அவர்கள் கொடுத்ததில் பாதி குன்றுகள் அப்படியே தீராமல் இருந்தன. தர்மர் யோசனையோடு கிருஷ்ணர் முகத்தையே பார்க்கின்றார். இன்னுமா தீரவில்லை என்ற பகவான், சரி, நான் ஒரு யோசனை சொல்கிறேன். யாரையாவது அனுப்பி கர்ணனை அழைத்து வரச் சொல். கர்ணனை அழைக்க ஆட்கள் பறக்கின்றார்கள். கர்ணனும் வந்து சேர்ந்து விட்டான். கிருஷ்ண பரமாத்மா கர்ணனை பார்த்து கூறுகின்றார், கர்ணா, இவை இரண்டும் அபூர்வ குன்றுகள். இன்று மாலைக்குள் இவற்றை கொடுத்து விட வேண்டும். மாலையாகிவிட்டால் இவற்றின் மகிமை போய்விடும். உன்னால் முடியுமா? கர்ணன் ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கி அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றான். சற்று தூரத்தில் ஒரு வயோதிக விவசாயி வருவதை பார்க்கின்றான் கர்ணன். ஓடிப்போய் அவருடைய கையை பிடித்து இழுத்து வருகின்றான். ஐயா, நான் மகிழ்ச்சியோடு கொடுப்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்பீர்களா என்று அந்த விவசாயியை பார்த்து கர்ணன் கேட்கின்றான். கர்ண மகாராஜா கேட்கிறாரே, அது சாதாரணமாகவா இருக்கும் என்று நினைத்து விவசாயி சரி என தலையசைத்திருக்கின்றார். இதோ இந்த தங்க குன்று வெள்ளி குன்று இரண்டையும் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று கர்ணன் கூற விவசாயி மலைபோடு தன் பரிசு பொருளை பார்க்கின்றார். இந்த வேளையிலே கிருஷ்ண பரமாத்மா தர்மரை நோக்கி திரும்புகின்றார். கர்ணன் ஏன் சிறந்தவன் என்று இப்போது புரிகிறதா என்று பொருள்படும்படி தன்னுடைய பார்வையாலேயே தர்மருக்கு உணர்த்துகின்றார் கிருஷ்ண பரமாத்மா. தர்மர் தன்னுடைய தலையை திருப்பிக் கொள்கின்றார். மனமு வந்து கொடுப்பதில் வாரி வழங்குவதில் கர்ணனுக்கு இணை யாருமில்லை. தர்மமோ தானமோ இரண்டையும் மனமு வந்து செய்ய வேண்டும் என்பதை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உணர்த்திய சம்பவம் தான் இது. இதைத்தான் ஸ்ரத்தாய தேயம் அஸ்ரத்தாய தேயம் என சொல்கிறது தைத்திரிய உபனிஷதம். அதாவது முழு நம்பிக்கையோடு ஈடுபாட்டோடு எதையும் தானம் செய்ய வேண்டும் என்கிறது இந்த ஸ்லோகம். பகவான் தானத்தை கூட நிதானத்தோடு செய்தால் முழு பலன் என்பதை பாண்டவர்களுக்கு உணர்த்தினார். தீர்த்த விட்டலா கஷேத்திர விட்டலா என தொடங்கும் அபங் பாடலில் ஒரு வரி வரும் பாருங்கள். தண்ணீர் விட்டலன், ஊர் விட்டலன், அம்மா விட்டலன், அப்பா விட்டலன், அனைத்துமே பகவான் விட்டலனின் ரூபம் என செல்லும் அந்த பாடலில் ஒரு வரி நிதான விட்டலா என்கிறது. அதைத்தான் பகவான் தர்மருக்கு தெளிவாக விளங்க வைத்தார் இந்த சம்பவத்தின் மூலம். ஆக தானம் என்பது நல்லது, அதை நிதானமாக செய்வது மிக மிக நல்லது.